நாம் தமிழர் கட்சியை விட 30% அதிகமாக வாக்கு வாங்குவோம் என்று தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, யாரும் சேர்த்து கொள்ளாத காரணத்தினால்தான் சீமான் தேர்தலில் தனியாக நிற்கிறார் என்று விமர்சனம் செய்துள்ளார்.
நாம் தமிழர் என்கின்ற கட்சி 2024க்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க, எத்தனை நாளைக்கு வந்து வெறுப்பை விதைத்து ஒரு கட்சி நடத்த முடியாதுங்க. வெறுப்பை விதைத்த இளைஞர்கள்ட்ட, அதாவது நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அவர்களால் என்ன செய்ய முடியுங்கண்ணா? மத்தியில் ஆட்சியில் இருக்காங்களா? மாநிலத்தில் ஆட்சிக்கு வரப்போறாங்களா? கொள்கைகள் என்ன? சீமான் அவர்கள் கூட யார் போனாங்கண்ணா? அவங்க கூட கட்சியே இல்லையா, தனியாக நிற்கிறாரு. ஏன் தனியாக நிற்கிறாருன்னா யாரும் சேர்த்திக்கல. நீங்கள் இதை தப்பாக நினைச்சக்கூடாது. அவர் தனியாக நிற்கிறது ஒரு பெரிய கொள்கைன்னு பார்க்காதீங்க. யாரும் சேர்த்துக்கொள்ளாத காரணத்தினால் தனியாக நிற்கிறாங்க.
இவன் எப்படி சொல்ல மாட்டானே, எப்படி சொல்லுவ சொல்லு.
ஆனால் நான் நாம் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்க. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுக்கிறாங்க, பணம் கொடுக்காம நின்றுக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால் நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுருக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி. ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம். அதனால் நாம் தமிழர் கட்சி களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நானும் பார்த்தேன்.
ஆடு ஆடு ராஜா ஆடு, எவ்வளவு நாளைக்கு உங்க ஆட்டம் இருக்குன்னு நான் பார்த்தே இருக்கேன். I will see, I will see. தம்பி வெளிநாட்டிலேருந்து அம்மாவுக்கு அடிக்கிறான். அம்மா யாருக்குமா விட்டு போட போற? யாருக்குப்பா போடணும்? எங்கள் அண்ணன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் போடு. ஏப்பா அந்த அவன்கிட்ட ரெட்டலைக்கு போடுறேன்னு 500 வாங்கிட்டேனப்பா. அப்படியா, 500 ரூவாயா? சரி அதையே வச்சு சாப்பிட்டுக்குமா, நீ என்கிட்ட காசு கேட்காதான் வச்சிரு. கதை முடிச்சு. இவனுக்கு பேர் என்ன? மான தமிழச்சி மாறல பால் குடித்தவன். எல்லாம் விளங்குதா உங்களுக்கு? இவன் தான் அடிக்கடி சொல்லுவானே, மான தமிழச்சி மாறலே பால் குடித்தவன். இவன் தான். அவன் என்ன பண்றான், போடுறான். அம்மா நேரா ஓடி போய், அப்பா இந்தாப்பா உன் காசு வேணாம், என் தம்பி என் புள்ள சீமானுக்கு போட சொல்லிட்டேன், போயிட்டு வரேன். அவன் 7 வயசு மக, அப்பா நீங்கள் அண்ணனுக்கு விவசாய சின்னத்தில் போடுவீங்களாப்பா? ஆ போடுவேன். கூட நானும் வரட்டாப்பா? சரி வாம்மா. சின்ன பிள்ளை தானே, திடீர்னு பிள்ளை கேட்குது, 4-5 வயசு போகுது. அவன் அந்த அதிகாரி யாரோ சின்ன பிள்ளை தானேன்னு விட்டார். இது போய் என்ன செய்யுமா சொல்லுது சொல்லுது, சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லித்தான் ஆகணும் உங்களுக்கு. டக்குன்னு அப்பாவுக்கு முன்னாடி விவசாயத்தை அமைக்கிறது.
இது கள்ள ஓட்டு கணக்குல வராது, ரொம்ப நல்ல ஓட்டு கணக்குல வந்துடும். அப்ப உடனே அவரு என்னமா அப்படி பண்ணிட்ட அப்படின்னு. அப்பா ஒரு வேளை நீ மாத்தி போட்டினா என் மனசு தாங்காதுப்பா. இந்த என் தம்பி ஹுமாயூன் இருக்கான், அவன் கல்லூரியில் படிக்கிற தங்கச்சியெல்லாம் நமக்கு போட்டுருச்சு. போட்டதோட விடலை, அம்மா அப்பா காலில் விழுந்து கதறி அழுது நீ விவசாயிக்கு போடணும், சாப்பிட மாட்டேன்னு சரிதா உனக்காக போட்டுறேன்னு. இங்க பாரு, 7 வயசு பையன் நான் சொல்ல போது நக்கல் அடித்தான், கிண்டல் அடித்தான். என் பிள்ளைகளை 6ஆப்பு 7ஆப்புல படிச்சுட்டு இருக்கானே, நம்பலை. அவன் பூரா ஓட்டு போட வந்துட்டான். இப்போ 6ஆப்பு 7ஆப்புல படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான், அவன் ஓட்டு போட முடியல, அம்மா அப்பா கூட்டி வந்துட்டான். இப்ப அடுத்தவர் அவனும் வருவான், அவன் நண்பனும் வருவான், அப்புறம் அடுத்தவர் 6ஆப்பு 7ஆப்புல வருவான், உங்க தான் முடிஞ்சிடும். ஒரு காலம் வருகிறது, ஓட்டுக்கு காசு வாங்குவது அவமானம் கேவலம் என்று காரி துப்புகிற காலத்தை தமிழ் இளம் தளிர்கள், இந்த தேசத்தின் பிஞ்சுகள் உருவாக்குவார்கள். எழுதி வையுங்கள், இது நடக்கும், இது நடக்கும்.
முக்கியமாக எனக்கு அதில் பிடித்த ஒன்று, அரசு பணி என்பது அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல. இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க தான் சம்பளம் ஓய்வூதியம் என்றல்ல. இந்த மண்ணை மேம்படுத்துகிற விவசாயி அரசு பணியாளராக மாற வேண்டும். மக்களுக்கு அன்றாடம் உணவு கொடுக்கின்ற அந்த விவசாயி, மாடு மேய்க்கின்றவன், பால் கறக்கின்றவன் என்று மண்ணுக்கு மக்களுக்கு துணை நிற்கின்றவர்கள் எல்லாம் அரசிலே அவர்கள் பணியாளர்கள் என்று உயர்த்தப்பட வேண்டும், ஓய்வூதியம் பெற வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிற இந்த நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரராக விளங்குகிற இவரை நாம் இன்று சந்திப்பதிலும் அவருடைய உரையை கேட்பதிலும் பெருமை அடைகிறோம்.
தனிச்சு தான் போட்டி போட்டா போடுங்க, போடலைன்னா போங்க, எனக்கு அதை பத்தி இல்லை. என்னோட வெற்றி தோல்வி என்னது இல்லை, மக்களோடது. அதான் அவங்க என்னைக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு வாக்கு தரட்டும். நீங்க வேணா பாருங்க, நாங்கள் மெதுவா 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 வளர்ந்து வரோம். மார்ட்டின் லூதர் கிங் சொன்னதான், ஏன்டா மொத்த படிக்கட்டையும் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிற, நம்பிக்கையோட முதல் படியில ஒரு அடி எடுத்து வைடான்னு வச்சுக்கிட்டு இருக்கோம், வருவோம். நான் அடுத்த தலைமுறைக்கு மரம் நட்டு வைக்கிறேன். யாரோ நட்டு வச்ச மரத்தில் எனக்கு ஒரு பழம் விழும்னு பார்த்துக்கிட்டு நான் இல்லை, காத்துக்கிட்டு இல்லை.